திரைதரு பவளமும் சீர்திகழ் வைரமும் கரைதரும் அகிலோடு கணவலை புகுதரும் வரைவிலால் எயிலெய்த மயந்திர பள்ளியுள் அறவரை அழகனை அடியினை பணிமீனே. கொண்டல் சேர் கோபுரம் கோலமார் மாளிகை கண்டலும் கைதையும் கமலமார் வாவியும் வண்டுலாம் பொழிலணி மயந்திர பள்ளியுள் செண்டு சேர் விடையினான் திருந்தடி பணிமீனே. கொங்கில வேங்கையும் கொழுமலர் புன்னையும் தாங்குதேன் கொன்றையும் தகுமலர் குரவமும் ஆங்கரும்பும் வயல் மயந்திர பள்ளியுள் ஆங்கிருந்தவன் கழல் அடியினை பணிமீனே. வங்கமார் சேனூயர் வருகுரியான் மீகும் சங்கமார் ஒளியகில் தருபுகை கமழ்தரும் மங்கையோர் பங்கினான் மயந்திர பள்ளியுள் எங்கள் நாயகன் திணையடி பணிமீனே. நித்தில தொகைப்பால நிறைதரு மலரென சித்திர புணரி சேர் திடதிகண் திருந்தவன் மைத்திகள் கண்டண்ணன் மயந்திர பள்ளியுள் கைத்தல மழுவனை கண்டடி பணிமீனே. சந்திரன் கதிரவன் தகுபுகழ் அயனோடும் இந்திரன் வழிபட இருந்தயம் இறையவன் மந்திர மறைவாளர் மயந்திர பள்ளியுள் அந்தமில் அழகனை அடிபணிந்துய்மீனே. சடைமுடி முனிவர்கள் சமைவொடும் வழிபட நடனவில் புரிவீனன் நரவணி மலரோடு படர்சடை மதீனன் மயந்திர பள்ளியுள் அடல்விடை உடையவன் அடிபணிந்துய்மீனே. சிரமொரு பதுமூடை செருவலி அரக்கனை கரமிரு பதுமீர கணவரை அடத்தவன் மறவவர் பூம்பொழில் மயந்திர பள்ளியுள் அரவமர் சடையினை அடிபணிந்துய்மீனே.
நாகனை துயில்பவன் நலமிகு மலரவன் ஆகனைந்தவர் கழல் அணையவும் பெறுகிலர் மாகனைந்தலர் பொழில் மயந்திர பொழியுள் யோகனை தவன் கழல் உணர்ந்து உய்மீனே. உடைதுறந்தவர்கள் உடைத்துவர் உடையவரும் படுபழி உடையவர் பகவன விடுமின் நீர் மடைவளர் வயலணி மயந்திர பள்ளியுள் இடமுடை ஈசனை இணையடி பணிமீனே. வம்புலாம் பொழிலணி மயந்திர பள்ளியுள் நம்பனார் கழலடி ஞான சம்பந்தன் சொல் நம்பரத் மெதுவேன நாவினால் நவில்பவர் உம்பரார் எதிர்கொள்ள உயர்பதி அணைவரே. திருச்சிற்றம்பலம்.